வணக்கம். திருவண்ணாமலையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கிரிவலம் வருவதற்கான அற்புத தருணம் எதுவென்று உங்களுக்கு தெரியுமா? திருவண்ணாமலையில் இருக்கும் அருணாச்சலேஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டில் இருக்கும் மிக பழமை வாய்ந்த கோயிலாகும். இந்த கோயில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது என நம்பப்படுகிறது. பல மாமன்னர்களின் முயற்சியால் நன்கு வளர்ந்து இன்று புகழுடன் விளங்குகிறது. மேலும் தமிழ் சைவ மகாகவிகளான அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர் மற்றும் அருணகிரிநாதர் கவிதைகள் மூலம் பாராட்டுக்களை பெற்ற தலமாக உள்ளது. பஞ்சபூதங்களில் ஒன்றான அக்னி வடிவில் உருவெடுத்துள்ளதால் பக்தர்களிடையே இதற்கு மேலும் சிறப்புண்டு. உலகை உருவாக்கிய மற்ற நான்கு பூதங்கள் நீர், வாயு, ஆகாயம் மற்றும் பூமி. தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையிலிருந்து நூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிவன் இங்கு மலை வடிவத்தில் தோன்றுவதால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறார். சிவனை அசைக்க முடியாத மலை என நம்புவதால் பக்தர்கள் சிவனடியாரை அண்ணாமலையார் என்று பெயர் சூட்டி வழிபடுகின்றனர். அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஆறு பிரகாரங்கள் கோயிலை சுற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்று பக்தர்கள் கிரிவலம் வருவது பழக்கமாகவும் புண்ணியமாகவும் கருதப்படுகிறது. லட்சக்கணக்கான சிவபக்தர்கள் இங்கு பௌர்ணமி அன்று கிரிவலம் வருகின்றனர். இந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கிரிவலம் செல்ல உகந்த நாட்கள் மற்றும் நேரம் எதுவென்று விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வர உகந்த நேரம் விபரம் வருமாறு: ஜனவரி பதினொன்னாம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தி எட்டு முதல் பனிரெண்டாம் தேதி மாலை ஆறு பதினொன்னு வரை, பிப்ரவரி பத்தாம் தேதி காலை எட்டு ரெண்டு முதல் பதினொன்னாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தெட்டு வரை, மார்ச் பதினொன்னாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி ஆறு முதல் பனிரெண்டாம் தேதி இரவு எட்டு ஐம்பது வரை, ஏப்ரல் பத்தாம் தேதி காலை பத்து ஐம்பத்தி மூணு முதல் பதினொன்னாம் தேதி காலை பதினொன்னு நாற்பத்தி ஏழு வரை, மே பத்தாம் தேதி அதிகாலை ஒன்னு நாற்பத்தாறு முதல் பதினொன்னாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி ஏழு வரை, ஜூன் எட்டாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி நாலு முதல் ஒன்பதாம் தேதி மாலை ஏழு முப்பத்தி ஒன்னு வரை, ஜூலை எட்டாம் தேதி காலை எட்டு நாற்பத்தைந்து முதல் ஒன்பதாம் தேதி காலை பத்து இருபத்தாறு வரை, ஆகஸ்ட் ஆறாம் தேதி இரவு பதினொன்னு முப்பத்தி ரெண்டு முதல் ஏழாம் தேதி இரவு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு வரை, செப்டம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஒன்னு ஒன்னு முதல் ஆறாம் தேதி இரவு ஒன்னு மூணு வரை, அக்டோபர் நாலாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தைந்து முதல் ஐந்தாம் தேதி அதிகாலை பனிரெண்டு நாற்பது வரை. நவம்பர் மூணாம் தேதி அதிகாலை ஒன்று இருபது முதல் நாலாம் தேதி காலை பதினொன்று நாற்பது வரை. டிசம்பர் ரெண்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தைந்து முதல் மூணாம் தேதி இரவு பத்து இருபத்தி மூணு வரை. கிரிவலம் வரும் வழியில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என எட்டு லிங்கங்கள் தோன்றும். இவற்றின் சிறப்புகள் முந்தைய பதிவில் உள்ளது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.